விடப்பெரிது எதிர்பார்த்த வருமானம் இல்லாத போதிலும், செயற்கை நுண்ணறிவு, தரவு மைய வளர்ச்சி மற்றும் வாகனத் துறையில் அதன் முன்னணி இடத்தின் காரணமாக நிவிடியா ஆய்வாளர்களிடையே தொடர்ந்து விருப்பமானதாக உள்ளது. நிவிடியாவின் வலுவான சந்தை நிலை, நீண்டகால வளர்ச்சி வாய்ப்புகள் மற்றும் சந்தை ஏற்ற இறக்கங்களுக்கு மத்தியிலும் அதன் உறுதிப்பாடு முக்கிய நுண்ணறிவுகளாகும். விளையாட்டு, செயற்கை நுண்ணறிவு மற்றும் கிளவுட் கம்ப்யூட்டிங் துறைகளில் நிவிடியாவின் ஆதிக்கம், அதன் வலுவான வருவாய் மற்றும் வருமான வளர்ச்சிக்கு உந்துதலாக அமைந்துள்ளது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அதிநவீன தொழில்நுட்பங்களில் நிறுவனத்தின் கவனம் மற்றும் புதுமையின் மூலம் சந்தைப் பங்கைப் பெறும் திறனையும் அவர்கள் எடுத்துக்காட்டுகின்றனர். வருவாய் பின்னடைவுகள் இருந்தபோதிலும், நிவிடியாவின் அடிப்படைகள் உறுதியானதாகவே உள்ளன என்றும், எதிர்கால வளர்ச்சிக்கு அது நல்ல நிலையில் உள்ளது என்றும் ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். சந்தை ஏற்ற இறக்கங்கள்களைத் தாங்கும் நிவிடியாவின் திறன், அதன் நீண்டகால வாய்ப்புகளை மேலும் உறுதிப்படுத்துகிறது. கேமிங், A I மற்றும் தரவு மையங்கள் போன்ற பல்வேறு துறைகளில் நிவிடியாவின் பன்முகப்படுத்தப்பட்ட வணிக மாதிரி, அதன் நிலையான வளர்ச்சிக்கு பங்களிக்கிறது.